சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை, ஈரான் சரணடையவே விரும்புகிறது, ரஷ்யாவுடன் பிராந்திய பரிமாற்றத்திற்கு தயாராக இருப்பதாக ukraine ஜனாதிபதி zelensky அறிவிப்பு, மேற்கத்திய நாடுகள் புடினை நம்ப வேண்டாம் எச்சரிக்கும் zelensky, ரஷ்ய வீரர்களை குறிவைக்கும் ukraine இன் திட்டம் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள், மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகி வரும் putin அம்பலப்படுத்திய ரகசிய உளவுத்துறை அறிக்கை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட அமெரிக்கா விரும்பவில்லை என்றும், மாறாக ஈரான் தனது விருப்பத்திற்கு அடிபணிய வேண்டும் என்றும் நம்புவதாக ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் கூறியுள்ளார். நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் trump எங்கள் மீது அனைத்து வகையான தடைகளையும் விதித்துவிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி பேச முடியாது. அவர்கள் ஏன் எங்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருந்து வழங்குவதை தடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி பெசஸ்கியன் கடுமையாக சாடியுள்ளார். அவர்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு பின்தொடரவில்லை, நாங்கள் அவர்களுக்கு அடிபணிய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள், ஆனால் நாங்கள் அடிபணிய செய்யப்பட மாட்டோம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். எதிரிகள் நமது பாதையை தடுக்க முடியாது, நாம் நமது வழியை கண்டுபிடிப்போம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். ஈரானின் நிலைமை வெளிநாட்டு முடிவுகளுடன் பிணைக்கப்படக்கூடாது. ஈரானிய இளைஞர்கள் திறமையானவர்களாக மாறி வெற்றியை அடையவும் ஈரானின் பிரச்சினைகளை தீர்க்கவும் விரும்புவதை கண்டறிய வேண்டும் என்று அவர் கூறினார். இதேவேளை அமெரிக்கா அதன் அணுசக்தி பிரச்சினையில் ஈரானுடன் பயனுள்ள மற்றும் நேர்மையான பேச்சுவார்த்தைகளை ஒருபோதும் விரும்புவதில்லை என்று அங்காரா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பல துருவ உலகில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து அங்காராவின் பாஸ்கண்ட் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் மற்றும் சர்வதேச உறவுகள் பேராசிரியர் ஹசன் உனல் ஈரானின் அணுசக்தி பிரச்சினையில் மேற்கு நாடுகள் ஒருபோதும் பயனுள்ள மற்றும் நேர்மையான பேச்சுவார்த்தைகளை நாடியதில்லை என்று வலியுறுத்தினார். மேற்கத்திய நாடுகள் பல்வேறு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சர்வதேச ஒப்பந்தங்களை செய்த போதிலும் அதன் உறுதிமொழிகளை ஒருபோதும் நிறைவேற்றவில்லை என்பதை நாம் பலமுறை கண்டிருப்பதால் பயனுள்ள பேச்சுவார்த்தையின் பிரச்சினை மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் படிக்கப்படாத மற்றும் எழுதப்படாத ஒரு கொள்கையாக கருதப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அமெரிக்கா ஈரானுடனான பேச்சுவார்த்தைகளில் எப்போதும் நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டுள்ளது. இந்த வகையான நடத்தை இனிமேல் தொடர வாய்ப்புள்ளது. ஈரானிய மக்களுக்கு எதிராக அமெரிக்கா விதித்த கொடூரமான தடைகளால் நாங்கள் ஆச்சரியப்படுவதில்லை.
ஏனென்றால் சிரியாவில் ஜிஹாதி குழுக்கள் பதினான்கு ஆண்டுகளாக எவ்வாறு ஆயுதமேந்தி டமாஸ்கஸ் மீது கடுமையான தடைகளை விதித்தன என்பதை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஈரானிய மக்களுக்கு எதிராக அமெரிக்கா தனது தடைகளை தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். புதிய அமெரிக்க அரசாங்கத்தின் அணுகுமுறையையும் இஸ்லாமிய குடியரசின் புரட்சிகர தன்மையையும் கருத்தில் கொண்டு தெஹ்ரான் மீதான அதன் கொள்கையில் மேற்கு நாடுகள் பின்வாங்கும் என்று நம்புவது தவறு. ஏனெனில் தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காலத்தில் இஸ்ரேலை ஆதரிப்பது அமெரிக்க கொள்கையில் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் போரை நிறுத்த ரஷ்யாவுடன் ஒரு பிராந்திய பரிமாற்றத்திற்கு தயாராக இருப்பதாக ukraine ஜனாதிபதி zelensky தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு மத்தியில் ரஷ்யாவுடனான சாத்தியமான அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஆறு மாதங்களுக்கு முன்பு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் ukraine கைப்பற்றிய பிரதேசத்தை திருப்பித்தர முன்வருவதாக zelensky தெரிவித்துள்ளார். ukraine இன் போர் முயற்சிகளின் சுமையை ஐரோப்பா மட்டும் தாங்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்கா ukraine உக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவது அவசியம். அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பா பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் நான் அதை நம்பவில்லை. அமெரிக்கா இல்லாமல் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்களாக இருக்க முடியாது என்று zelensky கார்டியன் செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸையும் ஜனாதிபதி zelensky சந்திக்க வாய்ப்புள்ளது. மூன்று வருடங்களாக நீடித்த ukraine russia போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் நேரத்தில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி trump இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு தீர்வை விரும்புகிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விதிமுறைகளுடன் ukraine ஒத்துப்போகவில்லை. கார்டியனிடம் பேசிய ukraine அதிபர் zelensky ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியை திரும்ப வழங்குவதாக கூறினார். இருப்பினும் எந்த பகுதிகளை அவர் பதிலுக்கு கோருவார் என்பதை குறிப்பிடவில்லை. இன்னும் எதுவும் முடிவு செய்யப்படவில்லை என்று அவர் கூறினார். எல்லா பகுதிகளும் எங்களுக்கு முக்கியம், எங்களுக்கு எந்த முன்னுரிமைகளும் இல்லை, ஒரு பகுதியை இன்னொரு பகுதிக்கு மாற்றுவோம் என்று அவர் கூறியுள்ளார். கிரிமியா, டொனெட்ஸ்க், ஹெர்சன், லுகான்ஸ்க் மற்றும் சபோரிஜியா ஆகிய ஐந்து ukraine பகுதிகளை இணைத்துக் கொண்டதாக russia கூறுகிறது. குறிப்பாக ரஷ்யாவுடனான எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் ஈடாக donald trump நிர்வாகத்திடம் zelensky பாதுகாப்பு உத்தரவாதங்களை கேட்டுள்ளார். வலுவான இராணுவ உறுதிப்பாடுகளை உள்ளடக்காத அத்தகைய எந்த ஒரு ஒப்பந்தமும் ரஷ்யாவை மீண்டும் ஒருங்கிணைத்து புதிய தாக்குதலுக்கு மீண்டும் ஆயுதமேந்த செய்ய அவகாசம் அளிக்கும் என்று ukraine அஞ்சுகிறது. டொனால்ட் ட்ரம்பை சம்மதிக்க வைக்க அமெரிக்க நிறுவனங்களுக்கு லாபகரமான மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களை வழங்குவதாகவும் zelensky கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை மொத்தமாக நம்புவதற்கு எதிராக மேற்கத்திய நாடுகளை zelensky எச்சரித்துள்ளார். ukraine ஐ பலியாடாக விட்டுக் கொடுத்து போர் நிறுத்தம் கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி donald trump செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் நிலையிலேயே மேற்கத்திய நாடுகள் புடினை நம்ப வேண்டாம் என zelensky எச்சரித்துள்ளார். போர் நிறுத்தம் செய்ய தாம் தயார் என putin கூறுவதை உலக தலைவர்கள் நம்ப வேண்டாம் என்று தாம் எச்சரித்து வருவதாக zelensky தெரிவித்துள்ளார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் உடனான தொலைபேசியில் விவாதித்ததன் பின்னர் ukraine ஜனாதிபதி zelensky தமது சமூக ஊடக பக்கத்தில் இதை பற்றி குறிப்பிடுகையில், ukraine வலுவான மற்றும் நம்பகமான பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் வலிமையான நிலையில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தினேன் என்றார். இதற்கிடையே மூன்று வருட மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ukraine முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் வலியுறுத்தியுள்ளார். புதன்கிழமை இரவு அமெரிக்க ஜனாதிபதி donald trump ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் தொன்னூறு நிமிடங்கள் தொலைபேசியில் பேசிய பிறகு ukraine இல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடனடி பேச்சுவார்த்தைகளை அறிவித்தார். ஆனால் russia வால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தை ukraine திரும்ப பெற வாய்ப்பு இல்லை என்று அவரது பாதுகாப்பு செயலாளர் எச்சரித்தார். இந்த நிலையில் trump ஒரே நேரத்தில் தன்னுடனும் புடினுடனும் பேசுவதே தனது அசல் திட்டமாக இருந்ததாக தெரிவித்ததாக ukraine ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி அமெரிக்காவின் ஆதரவை பராமரிப்பது என்பது தங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நடந்து வரும் russia ukraine போரில் ஒரு புதிய முன்னேற்றமாக மாஸ்கோவின் படைகளால் பயன்படுத்தப்படும் ட்ரோன் விஆர் ஹெட்செட்களை பயன்படுத்தி ரஷ்ய வீரர்களை ரகசியமாக வெடிக்கச் செய்யும் ukraine இன் திட்டத்தை russia கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. ரஷ்ய அரசு ஊடகங்களின்படி ரஷ்ய ராணுவத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட இந்த ஹெட்செட்கள் இயக்கப்பட்டவுடன் வெடித்தன. பின்னர் பரிசோதனையில் பிளாஸ்டிக் வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. ரஷ்ய வீரர்களை கொல்வதற்கான ukraine இன் இந்த திட்டத்தை போலவே கடந்த ஆண்டு லெபனானில் ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் இதேபோன்ற ரகசிய தாக்குதலை நடத்தியது. அப்போது அவர்களின் நூற்றுக்கணக்கான பேஜர்கள் தொலைதூரத்தில் வெடித்து முப்பதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். ரஷ்ய வீரர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் உக்ரைனிய சைபர் தாக்குதலின் தெளிவான அறிக்கைகளை கொண்டிருந்தது என்று டாஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஆயுத படைகளுக்கு பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கும் ரஷ்ய உற்பத்தியாளரான ஜேஎஸ்சி என்பிபி கிளாஸின் செய்தி தொடர்பாளர் இகோர் பொட்டாபோவின் கூற்றுப்படி, கட்டுப்பாட்டு முதல் நபர் பார்வை ட்ரோன்களான Skyzone Cobra X V four ஹெட்செட்கள் யாரோ ஒருவரால் நன்கொடையாக வழங்கப்பட்டதாகவும் விசாரணையில் முழு தொகுதியிலும் பிளாஸ்டிக் வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டிருப்பதை வீரர்கள் கண்டறிந்ததாகவும் பொட்டாபோவ் கூறினார். குறிப்பாக ஹெட்செட்களை தயாரித்த ஸ்கைசோன் russia மற்றும் ukraine உட்பட பல நாடுகளுக்கு ட்ரோன்களை வழங்கியது. ஆனால் நிறுவனம் ஜேஎஸ்பி என்பிபிஐ அதன் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக பட்டியலிடவில்லை. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் russia ukraine போர் வெடித்ததிலிருந்து ரஷ்யாவும் உக்ரைனும் கண்காணிப்பு மற்றும் இலக்கு பணிகளுக்கு ஸ்கைசோன் ட்ரோன்களை விரிவாக பயன்படுத்துகின்றன. ரஷ்ய டெலிகிராம் சேனலை மேற்கோள் காட்டி ஸ்கைசோன் ஹெட்செட்கள் அனுப்பப்பட்ட பெட்டிகளில் சேதப்படுத்தியதற்கான தெளிவான அறிகுறிகள் இருப்பதாகவும் அந்த அலகுகளில் பத்து முதல் பதினைந்து கிராம் பிளாஸ்டிக் வெடிபொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறித்த இரண்டு பெரிய போர்களை உலகம் கண்டு வருகிறது. ஆனால் மிக சமீபத்தில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்த ஊகங்கள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தலைமையில் அமெரிக்கா அமைதிக்காக அழுத்தம் கொடுத்ததால் தலைப்புச் செய்திகளாகின. இந்த கருத்துக்கு மாறாக தற்போது ஓர் செய்தி வெளியாகியுள்ளது. அது உண்மையாக மாறினால் ஐரோப்பாவில் ஒரு புதிய போருக்கு வழிவகுக்கும். டென்மார்க்கின் பாதுகாப்பு புலனாய்வு சேவையின் ரகசிய மதிப்பீட்டின்படி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin ஐந்து ஆண்டுகளுக்குள் ஐரோப்பாவில் ஒரு பெரிய போரை தொடங்க தயாராகி வருகிறார். மேலும் russia ukraine போர் முடிந்த பிறகு முன்னர் சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்த ஜார்ஜியா மற்றும் மால்டோவா போன்ற அண்டை நாடுகளுடன் russia போர் தொடுக்கக்கூடும் என்று பிரிட்டிஷ் ஊடகமான தி சன் தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் அவ்வாறு செய்வதற்கான திறனை russia வளர்த்து வருவதாகவும் நேட்டோ அதன் பலவீனமான கட்டத்தில் இருப்பதாக உணரும் போது விரைவில் அது ஒரு போராக மாறக்கூடும் என்றும் russia அறிக்கை மேலும் கூறுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.